Hi friends, welcome to Anitha Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog என்னைக்கு எடுத்ததுன்னா Saturday Sunday vlog தான். என்னது Saturday Sunday vlog இப்போ அப்லோட் பண்ணுறீங்களான்னு நிறைய பேர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே நெட் இல்லைங்க. ஷார்ட்ஸு போடுறதுக்கே திக்கு முக்காடுறோம். இதில் வந்து லாங் வீடியோலாம் போஸ்ட் பண்ண முடியாது. ஸோ வீட்டுக்கு வந்த பிறகு தான் நான் வந்து பொறுமையாக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறோங்க. இது வந்து Saturday எதுக்கு போகிறோம் ஊருக்கு அப்படின்னா, ரீசெண்டாக எங்கள் மாமியார் ஊரில் வந்து விநாயகர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகம் வர்றதுக்குள்ளே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வீட்டில் வந்து அபிஷேகம் பண்ணணும். சனிக்கிழமை எங்கள் மாமியார் வீட்டு சைடில் ஈவினிங் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோங்க. அப்புறம் வீட்டில் வந்து எல்லாமே கரெக்டாக லாக் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நூறு தடவை கூட வந்து வந்து பார்த்துட்டு லாக் பண்ணியிருக்கனா இல்லையான்னு பார்த்து பார்த்து லாக் பண்ண. அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டுக்காரோட டூ வீலர் சாவி வந்து பாத்ரூம் ஆண்ட வச்சுருந்தாரு. அப்புறம் என்கிட்ட தான் கேட்பாரு, சாவி எங்கே வச்ச, சாவி எங்கே பார்த்த, எங்கே பார்த்தேன்னு. அவர் பைக் ஓட்டுறாரு, சாவி எங்கே வேணாலும் வச்சிடுறாரு. நம்மக்கிட்ட வந்து சாவி எங்கே எங்கன்னு வீட்டில் கேட்டு இதுவும் ஒரு பிரச்சனையாக போகும். இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் நடக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கரெக்டாக வீட்டை கேட்டெல்லாம் லாக் பண்ணிவிட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டா. பசங்க வந்து ஆல்ரெடி வண்டியில் உட்காந்துருந்தாங்க. பிரியா பாப்பா தான் வந்து வீடியோ எடுத்தா, எப்படி எடுத்திருக்கான்னு நீங்களே சொல்லுங்கள். அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஜாலியாக ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டுன்னு கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே கலரில் டிஷர்ட் போடணுன்னு ரொம்ப ஆசை. பிரியா வந்து சொல்லுவாள், எனக்கு வந்து ஒரு அக்காவோ தங்கச்சியோ இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் சேமாக போட்டுப்போம். இவன் வந்து பையனாக இருக்கான், இவன் எடுக்கிற டிஷர்ட் டிசைன்லாம் எனக்கு இங்கே பத்தவே மாட்டேங்குது, எனக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாளா. அதனால் ஒவ்வொரு டைம் ஸ்டுடியோ போகும்போதும் இவன் ஒரே டிஷர்ட்டை வந்துட்டு சைஸ் சின்னது வேறு அந்த மாதிரி பார்த்து எடுத்து கொடுத்துட்டோம். ரெண்டு பேருக்கும் வந்து நல்லா மேட்ச் ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு போகிறோம், ஸ்நாக்ஸ்லாம் வாங்காமல் போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சரி ஸ்நாக்ஸ் வாங்கலாம், நாங்கள் எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருந்தோமா. சரி பக்கத்துலேயே தான் டிமார்ட் இருக்குது, நம்ம வந்து செங்கல்பட்டுலேயே போய் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். கொஞ்சம் தூரத்தில் வந்து டோல் வந்துருச்சு. அடடா நம்ம ரீசார்ஜ் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டோலை கிராஸ் பண்ணி டிமார்ட்டுக்கு போயிட்டோங்க. அங்கே வந்து பில்டிங்லாம் செம்மையாக பெருசு பெருசாக இருந்தது. பசங்க பார்த்துனே வந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹைட்டான பில்டிங்கில் இருக்கணும்னு ஆசையாம். அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, நான் பெரியவனாயிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி பில்டிங் கட்டி உனக்கு ஒரு ஃப்ளோர் கொடுக்குறோமா அப்படின்னா. சரிடா எப்போ பண்ணுறியோ அப்போ பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் டிமார்ட் வந்துருச்சுங்க. வழக்கம் போல் டிமார்ட்டில் வந்துட்டு நம்ம கேமராலாம் அலோடு கிடையாது, வீடியோ எடுக்கக்கூடாது. சரி அதனால நம்ம வந்து ஃபோனெல்லாம் வண்டியிலேயே வச்சுட்டு நாங்கள் போயிட்டு பர்ச்சேசிங் முடிச்சுட்டு வந்தோங்க. காலையிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். நாங்கள் போனது என்னமோ பத்து பதினொன்று தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே அவ்வளோ கூட்டம் இருக்காங்க. சரி சனிக்கிழமைன்றதுனால எல்லாருக்கும் லீவு, அப்படியே மளிகை சாமான்லாம் வாங்கிக்கின்னு வெளிலலாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்திருப்பாங்க போல். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து புதுசாக அந்த சார்ஜ் கேபிள் ஒன்று வாங்கி கொடுத்தோம். வண்டியில் வந்து சார்ஜ் போடுற மாதிரி இல்லை. அதை வாங்கி கொடுத்தோன்னே அது ஒர்க் ஆகுதுன்னு ரொம்ப குஷி ஆகிட்டாரு. அப்பா சரியான வெயிலுங்க, எங்களால் முடியவே இல்லை. வெளில வந்து உட்காந்த உடனே கடகடன்னு ஏசி போட்டுக்கின்னு வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அப்புறம் செங்கல்பட்டுலேருந்து நாங்கள் மதுராந்தகம் போயாச்சு. நீங்கள் வந்து டிமார்ட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரே ஒன்று சொல்லுங்கள், அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு கடுக்கடுன்னு பண்ணுறாங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அது என்ன ஒர்க் ப்ரெஷராக என்னன்னு தெரில. அப்புறம் போகும்போது இந்த டூரிஸ்ட் வண்டி பார்த்தோம், நல்லா இருந்தது. உடனே கார்த்தி என்ன சொல்கிறான்னா, இதே மாதிரி நானும் வந்து வாங்கிடுறேன், அங்கே இருக்க சீட்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஜாலியாக உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னான். இதுக்கு எதுக்குடா சீட்டு எடுத்துகிட்டு வாங்கணும், ஒரு லாரி வாங்கினா காலை நீட்டி உட்காந்து போகலாம் மேடம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே கலாய்ச்சின்னு ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஊருக்கு வந்துட்டோங்க. இதுதான் வந்து எங்களோட மாமியார் ஊர். இது மாதிரி நிறைய வீடியோவில் நான் வந்து காட்டியிருக்கேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ பார்த்துக்கோங்க. இது வந்து பால் சொசைட்டி. எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வந்து படித்த ஸ்கூலு ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் இங்கே தான் படித்தாங்களாம். அப்புறம் இது வந்து இப்போ அந்த பழைய படத்தில் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஊர் எல்லையில் ஒரு கோயில், ஒரு ஸ்கூல் இருக்கும். அப்புறம் உள்ளே போனால் தெருவில் யாருமே இருக்க மாட்டாங்கள்ல, அதே மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து புதுசாக கும்பாபிஷேகம் பண்ண பிள்ளையார் கோயில். அங்கே பாருங்கள், மலேசிய முருகர் வந்து குட்டியாக சிலையாக வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. நான் போகிறதுக்குள்ளே எங்கள் மாமியார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொழுக்கட்டைக்கெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. கூடவே சாதம் வடித்து வச்சுருந்தாங்க, சுண்டல் வேக வச்சுட்டு இருந்தாங்க. எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக வந்து பஞ்சாமிரதமும் நம்ம வந்து ரைஸ் கிளற வேண்டிய வேலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, நீ என்ன ரைஸ் செய்ய போறியோ அதை செஞ்சிருமா, உன்னோட விருப்பம், நான் சோறு மட்டும் வடிச்சிட்டேன் அப்படின்னாங்க. புளி சாதமும் லெமன் சாதமும் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். பசங்க வந்து இங்கே வந்துட்டாவே ஜாலியாக விளையாடின்னு இருப்பாங்க, இங்கேருந்து அங்கே ஓடுறது, அங்கேருந்து இங்கே ஓடியாருது அப்படின்ட்டு. எப்பயும் போல் என்னோடய ஸ்டைலில் வந்து புளி சாதம் நான் ரெடி பண்ணேன். வேர்க்கடலையெல்லாம் ஃபஸ்ட்டுலாம் வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, வெந்தயம், மிளகு, சீரகம், கடுகு, தனியா, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, எள் இதெல்லாமே போட்டு காஞ்ச மிளகாய் இதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் எப்பயும் போல் நம்ம வந்து புளி சாதம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குழம்பு சிம்பிளாக புளி குழம்பு மாதிரி வச்சு அதில் இந்த பவுடரை போட்டு கலந்துட்டேன். ஸோ என்னோடய ஸ்டைலில் வந்து புளி சாதம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ கூட தனியாக சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாமிக்கு படைக்க போகிறோம் அப்படின்றதுனால சால்ட்டெல்லாம் பார்க்காம நாங்கள் வந்து ரெண்டு சாதமும் கிளறி முடிச்சிட்டோம். ஆனால் எங்களுக்கு டவுட்டாகவே இருந்தது, சால்ட் பத்துமோ பத்தாதோ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரு, அவரோட அண்ணா அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பஞ்சாமிரதத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாம்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள், திராட்சை, அப்புறம் வந்துட்டு கொய்யாக்காய், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு சூப்பரான பஞ்சாமிரதம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் மாமியார் வந்து பாத்திரத்தில் எல்லா சாதமும் வந்து யார் எவ்வளோ வேணுமோ சொல்லி அதெல்லாம் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சாங்க. பசங்களுக்கு வந்து ஒரே ஆசை, அந்த புளி சாதமும் லெமன் சாதமும் வந்து சுட சுட சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து பிரசாதம் இது நம்ம படைச்சி சாமிக்கு கொடுத்துட்ட பிறகு தான் நம்ம வந்து சாப்பிட்ணுண்டா அப்படின்னு சொன்னோடனே கம்முன்னு இருந்துட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து எதனா ஸ்பெஷலாக செய்கிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், அதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு படபடன்னு இருப்பாங்க. அவங்கள ஹேண்டில் பண்ணுறது பெரிய விஷயம். இந்த குட்டீஸ் எல்லாம் வந்து அடங்கவே அடங்க மாட்டாங்க. பசங்களுக்கு வந்து சுண்டல், இந்த புளி சாத வாசனை எல்லாமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆக்கிருச்சு. உங்கள் வீட்டில் வந்து பசங்க இந்த மாதிரி அடங்காமல் இருப்பாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ தான் வந்து வேணும் வேணும் வேணும்னு கேட்டே இருக்காங்க.
அப்புறம் என்னோடய சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து சுடிதார் போடலாமா சாரீ போடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன்னா, அப்புறம் வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிம்பிளான பட்டோலா சைல் சாரியை தான் நான் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு ஒரு பாத்திரமாக எடுத்துக்கின்னு கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. அங்கே வந்து கோயிலில் ஐயர் சீக்கிரமாக வந்துட்டு பாட்டு போட்டு விட்டார். பாட்டு போட்டோடனே யாருக்குமே வந்து கையும் காலும் ஓடவே இல்லை. ஐயோ பாட்டு போட்டார், ஐயர் வந்தாச்சு, சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி கோயிலெலாம் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா பாவாடை சட்டை போடுடி அப்படின்னா அவளுக்கு வேண்டாமா, பேண்ட்டு ஷர்ட்டு தான் வேணும், அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு சொல்கிறா. நானும் என்ன பண்ணுறது, நீங்களும் வந்து பிரியாவுக்கு வந்து நல்லா ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணுங்க அப்படின்றீங்க. ஆனால் அவள் அதை கேட்டால் தானே, கேட்கவே மாட்டேங்கிறா. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு கரெக்ட் டைமுக்கு சாமி கும்பிட்டாச்சு. ஈவினிங் வந்து நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டோங்க. மறுநாள் காலையில் வந்து ஊருக்கு வந்துருக்குறோம். இளநீர்லாம் சாப்பிட்லன்னா எப்படி? அதனால் எங்கள் மாமனார் வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தென்னை மரத்துலேருந்து எல்லா இளநீரும் வெட்டி நாங்கள் வந்து எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு இளநீர், அதுக்கப்புறம் வழுக்கை, இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சாப்பிட்டோம். ஊருக்கு வந்தாவே எங்களுக்கு வந்து இளநீர், இந்த தேங்காய் வழுக்கை கொடுக்கறது அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றது அது பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு குட் ஃபீலாகவும் இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அல்சர் இருக்குது அப்படின்றதுனால எங்கள் மாமனார் வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க. எங்கள் மாமியார் கூட தான் அவருக்கு வந்து என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு கேட்டு கேட்டு சமைச்சு கொடுப்பாங்க. பசங்க வந்து காலையில் எழுந்திரிச்சுமே பசங்க கூட வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், இது யார் போட்டிருப்பா அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் வந்து எங்கள் மாமியாரோட வீடு, தோட்டம் எல்லாமே சொல்லலாம். இது வந்து அழகாக இருக்கும். இங்கே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நெட்டு இல்லை அப்படின்றதுனால மெஜாரிட்டி நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக பேசிகிட்டே இருப்போம். பேசினா தான் இங்கே வந்து டைம் பாஸ் ஆகும். அப்படியே சின்ன சின்ன குட்டி குட்டி சண்டைலாம் வரும். அதெல்லாம் சொல்லி சொல்லி என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே டைம் போகிறதே தெரியாது. அங்கே எங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவோன்னா, பசங்க ஒம்பது மணி வரைக்கும் தூங்குவாங்க லீவு நாள்னா. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மணி அஞ்சே முக்காலுக்குலாம் வந்து எந்திரிச்சிட்டு உட்காந்துட்டாங்க. நான்லாம் வந்து நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன், தூக்கமே வராது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பயம் கலந்த ஒரு பாசம்னு சொல்லலாம், மரியாதைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக வந்து தூங்க முடியாது, காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுவோம். அதுக்கப்புறம் இளநீர் வந்து பத்தவே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு இளநீர் குடிக்கிறோம், அதுவும் டேஸ்ட்டாக வேறு இருக்கா, ஒரே ஒரு டம்ளரில் கொடுத்தா எப்படி பத்தவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் மாமனார் எங்கள் மூத்தார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போய் எக்ஸ்ட்ரா அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரையும் கூட்டின்னு போயிட்டாங்க. அப்புறம் எல்லாருக்குமே கணக்குக்கு ஒரு ரெண்டு ரெண்டு அப்படின்னும் போது பத்து பேருக்கு இருபதுக்கு மேலே வந்து காய் அறுத்துட்டாங்க. அதை வந்து இவங்க கட் பண்ணுறத கார்த்தி வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறான். இவ்வளோ ஹைட்டில் இருந்தால் நம்ம வந்து தேங்காய் வரும், தேங்காய் அங்கேருந்து விழுந்த உடனே ஓப்பன் ஆகிடாதா, தண்ணிலாம் வெளில வந்துடாதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுனே இருந்தான். அப்புறம் அவங்க ஆயா வந்து அவனுக்காக இளநீர் வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி குடிச்சிக்கின்னு விளையாடிட்டு இருந்தார்.
இந்த மாதிரி தாத்தா பாட்டி வீட்டுக்கெலாம் போயிட்டாங்கனாவே பசங்களை வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் நம்ம விட்டுறணும். அவங்க வந்து எல்லாமே அவங்களுக்காக பார்த்து பார்த்து செய்வாங்க. சின்ன சின்ன நாட்டு மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க கூட உட்காந்து விளையாடுவாங்க, கதை பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் ஊருக்கு போனோம் அப்படின்னாவே எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் நாங்கள் நாலே பேர் வீட்டில் இருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டோம் அப்படின்னா தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி இளநீர், அங்கே இருக்கிற கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதெல்லாம் வந்து இயற்கையாக கிடைக்கும். சமைச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஜாலியாக நாலு பேர்கிட்ட நல்லா பேசுவோம். அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை போச்சுங்க. அப்புறம் ஈவினிங் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சண்டே ஒரு ஆறு மணிக்கு மேலே போனால் டிராஃபிக் இருக்காது, நம்ம வந்து ஈஸியாக வீட்டுக்கு போயிடலாம், ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடலான்னு நாங்கள் பிளான் பண்ணி போனோம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து அன்னைக்கு அந்த படாளம் பிரிட்ஜெலாம் வந்து கட்டிகிட்ருக்காங்க போல், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே பத்து மணி ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு தூங்கி எழுந்து மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பி அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க.